உலகெங்கும் வாழும் தமிழ் சொந்தங்களுக்கு அன்பு வணக்கம். இன்னைக்கு அரசியல்ல என்ன பேசு பொருளா இருக்குன்னா, யார் ஆட்சிக்கு வந்தா யாருடைய பேரை வைக்கிறது அப்படின்ற ஒரு விஷயம் ஒரு பரபரப்பான விஷயமா பார்க்கப்படுது. ஆட்சிக்கு வரவங்க அந்த இயக்கத்தை சேர்ந்தவர்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. இப்போ திமுகவில் வந்து அவங்க இன்னும் ரொம்ப ஒரு படி மேலே போய் ரொம்ப மோசமான நிலையை தான் பண்ணிட்டு இருக்காங்க. அதனால வந்து எதிர்கட்சி தரப்புல பல எதிர்ப்புகள் தோன்றிருக்கு. குறிப்பா சீமான் பாத்தீங்க அப்படின்னா பல உதாரணங்களை சொல்லி தன்னுடைய எதிர்ப்பை வந்து வெளிப்படுத்தியிருக்காரு. இது குறித்து மூத்த பத்திரிகையாளரும் அரசியல் விமர்சகருமான திரு ராஜேந்திரன் அவர்களிடம் பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம்மா.
சார், இன்னைக்கு திமுகவை சேர்ந்தவர்கள் எந்த நலத்திட்டம் கொண்டு வந்தாலும் திரு கலைஞர் அவர்களுடைய பேரை தான் வைக்கிறாங்க. இதனால எதிர்கட்சிகள் எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. இதை எப்படி சார் எடுத்துக்கலாம்?
அதாவது மாற்றம் அப்படிங்கிறதும் பெயர்கள் நிலை பெறுவதும் மக்களோட மனசில் தான் இருக்கணுமே தவிர திரும்புகிற இடத்துலலாம் சில பேர்களை கண்டா இப்போ ஒன்றும் கிடையாது. சில பேரை பார்க்க பார்க்க சந்தோஷமாக இருக்கும், சில பேரை பார்த்தாலே நமக்கு வெறுப்பாக இருக்கு இல்லையா? ஒன்று இப்போது நமக்கு ஒன்றும் கிடையாது. நம்ம வாட்ஸ்அப்பில் காலையில் சில பேர் வணக்கம் அனுப்புவாங்க, பார்த்துருக்கீங்களா?
கண்டிப்பா.
சில பேர் வணக்கம்ங்கிறத நிறுத்திடுவாங்க, சில பேர் ஏதாவது பூ படம், சாமி படம் எதையாவது ஒன்று அனுப்புவாங்க. இன்னும் சில பேர் இருக்காங்க, அவங்க மூஞ்ச போட்டே டெய்லி அனுப்பிவிட்டு இருப்பாங்க.
ஆமா, காலை வணக்கம் அப்படின்னு.
காலை வணக்கம், மாலை வணக்கம், இரவு வணக்கம். அந்த மூஞ்சிங்களை தொடர்ந்து பார்த்தா அவங்களுக்கு நம்ம மேலே தேவையில்லாத ஒரு வெறுப்பு வருதா வரலையா?
கண்டிப்பா, காரணமே இல்லாம.
காரணமே இல்லாமல் ஒரு வெறுப்பு வருது இல்லை. இதை வந்து என்ன பண்ணாங்க, தெரிஞ்சோ தெரியாமலோ அவங்க செஞ்சிட்ருக்காங்க. இது வந்து நிறைய இடங்கள்ல நடந்துகிட்டு இருக்கு. இப்போ உலக நாடுகளில் பார்த்தீங்கன்னா சில சர்வாதிகாரிகள் வருவாங்க. இந்த சர்வாதிகாரிகள்லாம் பார்த்தீங்கன்னா அவங்களோட உருவம் தான், அவங்களுடைய உடல் தான், அவங்களுடைய முகம்தான் எங்கே பார்த்தாலும் தெரியணும்னு வச்சுருப்பாங்க. நம்ம லிபியா அதிபர் கடாஃபி போன்றவர்கள்லாம் நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம் இல்லையா? அண்மை காலத்தில் நடந்த ஒரு இன்சிடெண்ட்டை வந்து சீமான் அவருடைய பேட்டியில் கரெக்டாக சொல்லியிருக்காரு. பங்களாதேஷ் விடுதலை இயக்கத்துக்கு மிகப்பெரிய தலைவர், அந்த சுதந்திரத்துக்கு தனி நாடாகிறதுக்கு மிகப்பெரிய போராட்டம் நடத்தினவர். அவங்களோட சிலைகள் வந்து எந்த அளவுக்கு அடித்து நொறுக்கப்பட்டதுங்கிறத நம்ம கண் எதுக்க சொல்லியிருக்காரு.
ஆமா,
எப்படின்னா, எதுவுமே அளவுக்கு மிஞ்சினால் அமிர்தமும் விஷம்தான்.
நஞ்சு. கண்டிப்பா
நீங்கள் செய்கிற நடவடிக்கைகள் வந்து மக்களோட மனசில் தான் போய் நிற்கணுமே தவிர ஊருக்கு ஊர் சிலையாக நிற்கிறதுனாலயே எல்லாத்துக்கும் திரும்புகிற இடம்லாம் ஒரு பேர் இருந்தாலும் நமக்கே ஒரு தேவையில்லாமல் வெறுப்பு இருக்குமா இருக்காதா? இது வந்து இயல்பான தோற்றம் தான்.
கண்டிப்பா கண்டிப்பா.
இவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, நல்ல திட்டங்கள் மூலமாக நம்ம மக்கள் மத்தியில் நிற்கலாம். இப்போது காமராஜர் வந்து மதிய உணவு திட்டத்தை அறிமுகப்படுத்தினார், விரிவுபடுத்தினார்னு சொல்கிறாங்க. இன்னும் சில பேர் நீதி கட்சி காலத்திலே சோதனை முறையில் இங்கே சென்னையில் செயல்படுத்தப்பட்டது தான்.
ஆமா
காமராஜர் வந்து அந்த திட்டத்தை வந்து மிகப்பெரிய அளவுக்கு எல்லா பள்ளிகளுக்கும் விரிவுபடுத்தினார்னா அவர் வந்து மதிய உணவு திட்டம் தானே கொண்டு வந்தார். காமராஜர் மதிய உணவு திட்டம்னு அவர் கொண்டு வரவே இல்லையே. ஒன்று திட்டம் அப்படி தான் கொண்டு வந்தார்.
ஆமா, மதிய உணவு திட்டம்னு பொதுவா.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எம்ஜிஆர் ஆட்சி காலத்தில் சத்துணவு திட்டம் அப்படின்னு வருது.
ஆமா.
அந்த சத்துணவு திட்டத்தை கூட முதலமைச்சர் குழந்தைகள் சத்துணவு திட்டம் தான் இருக்குமே தவிர எம்ஜிஆர் சத்துணவு திட்டம்ங்கிறத அவர் கொண்டு வர்றதில்லை. இப்போ நீங்கள் கலைஞருடைய ஆட்சியில் பார்த்தீங்கன்னா எப்போதுமே அவருடைய பெயரை வந்து முன்னிலைப்படுத்துறதுல அவர் ரொம்ப கவனமாக தான் இருந்திருக்கார். இதுக்கு பல உதாரணங்களை சொல்லலாம். இப்போ சொன்னோம்னா நம்மளை கடுமையாக விமர்சனம் பண்ணுவாங்க. அப்படியெல்லாம் அதெல்லாம் கிடையாது. இன்னும் சொல்ல போனால் ஈரானும்
இல்ல, இப்போ திறக்கப்பட்ட அந்த பூங்கா ஒண்ணு திறந்திருக்காங்க இல்லைங்களா சென்னையில, அது அதுக்கப்புறம் பன்னோக்கு அரங்கம் எல்லாத்துக்குமே வந்து திரு கலைஞர் அவர்களுடைய பேரு. குறிப்பா இந்த கிளாம்பாக்கத்துல வச்சிருக்காங்க இல்லைங்களா கலைஞர் அவர்களுடைய பேரு, அது வந்து அதிமுகவினுடைய ஆட்சி காலத்துலதான் வந்து அடிக்கல் நாட்டப்பட்டது. இவங்க அதை செயல்படுத்திருக்காங்க. அதுல வந்து முன்னாடி அந்த உதயசூரியன் வைக்கிறதுலாம் ஒரு ரொம்ப ஓவரா இருக்கு இல்லைங்களா? அதாவது அவங்களுடைய கட்சியை முதன்மைப்படுத்தக்கூடிய விதத்துல இருக்கு. அப்ப மக்கள் இதை எப்படி ஏத்துப்பாங்க?
நீங்கள் கோயம்பேடு பஸ் ஸ்டாண்டில் இந்த கம்ப்ளைண்ட் ஆரம்பிச்சிருச்சு. ஒரு அரசு கொண்டு வந்திருக்கும், இன்னொரு அரசு வந்து இது முடிகிறப்ப வந்து திறப்பு விழா நடந்தோன்னு அவங்க பேரை முன்னிலைப்படுத்திடுவாங்க. ஒன்றும் கிடையாது. இப்போ அரசு பல்நோக்கு மருத்துவமனை இருக்குல்ல, இது ஆக்சுவலாக தலைமைச் செயலகத்துக்காக கட்டப்பட்ட கட்டிடம் தானே.
ஆமா,
அடுத்து வரும்போது என்ன பண்ணாங்க, அதை வந்து பல்நோக்கு மருத்துவமனையாக மாற்றிட்டாங்கல்ல. அதாவது காமராஜர் சொன்ன மாதிரி சில விஷயங்களில் வந்து ரெண்டு அரசுகளும் ஒரே குட்டையில் ஊறின மட்டை தான். அதாவது நீங்கள் செய்கிற செயல்பாடுகள், உங்களுடைய நடவடிக்கைகள், நீங்கள் பேசுகிற பேச்சுக்கள், இதுதான் மக்கள் மனசில் கடைசி வரைக்கும் நிற்கணுமே தவிர நம்ம இதை கொண்டு போய் நம்ம பேர் எங்கெங்கெல்லாம் திரும்பி பார்த்தீங்கன்னா ஒரு கட்டத்தில் என்ன ஆகும் தெரியுங்களா, திரும்புகிற இடம்லாம் ஒரே பொருளாக இருந்தாலும் நமக்கு அது மேலே வெறுப்பு வருமா வராதா?
கண்டிப்பா. ஆமா
இதை தான் இவங்க ரெண்டு பேரும் செஞ்சிட்ருக்காங்க. இவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, நீங்கள் இந்த அந்த காலத்தில் மன்னர்கள் காலத்தில் நம்ம கல்வெட்டுகளை பார்க்குறோம், இலக்கிய குறிப்புகளை பார்க்குறோம், பழைய செய்யுள்கள் பாடல்கள்லாம் புலவர்கள் பாடியிருக்காங்கல்ல, அதெல்லாம் இன்னை வரைக்கும் தான் நின்றுக்கிட்டு இருக்குது. தஞ்சை பெரிய கோயில் இன்னை வரைக்கும் நின்றுக்கிட்டு இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா மன்னர்கள் காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அது ஒரு முடியாட்சி. அவங்களுக்கு வந்து வாரிசு வாரிசாக வந்துட்டு இருப்பாங்க, அதை புலவர்கள் பாடிட்டு இருப்பாங்க, வலிமை உள்ளவர்கள் தான் ஜெயிச்சிட்டு இருப்பாங்க. யாருக்கு வந்து மிகச்சிறந்த வலிமையான படை இருக்குதோ, யாருக்கு வந்து வெற்றி முகம் இருக்குதோ அவங்க தான் மன்னர்கள்.
ஆமா
அப்போ இப்போ அப்படி இல்லை, மக்கள் வந்து வாக்களித்து தேர்ந்தெடுக்கிறாங்க. அப்படிங்கும்போது இந்த மாதிரி வெறுப்பை ஏன் சம்பாதிக்கணும்? இன்னும் நான் சில பல உதாரணங்கள்லாம் உங்களுக்கு சொல்லணும்னு நினைக்கிறேன். இப்போ பெங்களூர் இருக்குல்ல, பெங்களூர் நகரத்தை வந்து நிர்மாணித்தவர் யார் அப்படின்னு ஒரு கேள்வி வரும்ல. கெம்பே கவுடா அப்படின்னு சொல்கிறாங்கல்ல, அவரோட நாளை வந்து இன்னைக்கு கொண்டாடுறாங்க, அவருக்கு சிலை வச்சுருக்காங்கல்ல. ஓகே, சென்னையோட வரலாறை எடுக்கும்போது சென்னைக்கு சென்னப்ப நாயக்கருடைய பேர் பட்டணம் தானே பேர்.
ஆமா
இந்த சென்னப்ப நாயக்கரோட சிலை எங்கேயாவது இருக்கா பாருங்கள், எங்கேயுமே இருக்காது.
இல்ல,
அதாவது இவர்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா அந்தந்த பகுதியோட முக்கியமான அடையாளங்களாக இருப்பாங்க.
கண்டிப்பா.
முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா சேரன், சோழன், பாண்டியன் இந்த பேர்லாம் எங்கே பார்த்தாலும் இருக்கும். இப்போ அதெல்லாம் கம்ப்ளீட்டாக எதுவுமே கிடையாது. இப்போது நீங்கள் தமிழகம் முழுக்க பார்த்தீங்கன்னா அதிகமாக சிலையை பார்த்தீங்கன்னா காமராஜர் சிலையை பார்க்கலாம், அண்ணாவோட சிலையை பார்க்கலாம், பெரியாரோட சிலைகளும் பார்க்கலாம்.
ஆமா,
நீங்கள் இனி பார்த்தீங்கன்னா எம்ஜிஆரோட சிலைகள் கூட ரொம்ப பல இடங்களில் குறைவாக தான் இருக்குது.
அதிகமா இருக்கு.
ஏடிஎம்கே காரங்களே அதை பெரிய அளவுக்கு என்கரேஜ் பண்ணலை. அதே போல் திமுக காரர்களும் பார்த்தீங்கன்னா கலைஞரை வந்து அங்கங்கே எங்கெங்கெல்லாம் ப்ரொமோட் பண்ணுமோ திரும்புகிற இடம்லாம் கலைஞர் கலைஞர்னு சொல்கிறது வந்து கிட்டத்தட்ட ஒரு வெறுப்பை சம்பாதிக்கக்கூடிய ஒரு விஷயந்தான். இது அவர்கள் புரிஞ்சிக்கணும். ஆனால் அவர் ஒரு கேள்வி கேட்குறாரு, அறுபது ஆண்டு காலம் எழுபது ஆண்டு காலம் தமிழக மக்களுக்காக கஷ்டப்பட்ட ஒரு கலைஞர் மட்டும்தான் கஷ்டப்பட்டாரா?
நிச்சயமா அதேதான் சீமான் அவர்களும் கேட்கிறாரு. வ உ சி அவர்கள் வந்து விடுதலைக்காக தன்னுடைய சொத்தையெல்லாம் இழந்து வந்து மக்களுக்கு விடுதலை பெற்று கொடுத்தாரு. அப்ப அவருக்கு செலவைங்க, சென்னையில ஒரு சிலை காட்டுங்க பார்க்கலாம் அப்படின்னு கேட்கிறாரு. நியாயமான கேள்வி தானே.
மகாத்மா காந்தியடிகள் சுதந்திர போராட்ட காலத்தில் மகாத்மா காந்தியடிகளை சென்னைக்கு கூட்டு வந்து மீட்டிங் நடத்தவர் சர்தார் ஆதிகேசவ நாயக்கர்னு அவருடைய பேர்.
அவருடைய இடம் வந்து வெள்ளைக்காரனுக்கு வரி கட்டக்கூடாதுங்கிறதுனால சென்னை சென்ட்ரல் ரயில் நிலையம் இருக்குல்ல, அங்கே இருக்கக்கூடிய அரசு மருத்துவமனை இருக்குல்ல, அதுக்கு எதிரில் இருக்கக்கூடிய இது எல்லாமே அவருடைய இடம். இந்த இடத்த அப்படியே கவர்மெண்ட் டேக் ஓவர் பண்ணி எடுத்துக்கிச்சு. இப்போ வந்து அவர் பேரை சொன்னால் யாருக்காவது தெரியுமா?
இல்ல.
இப்படி தியாகம் பண்ணவர்கள் வந்து நிறைய இருக்காங்க. இன்னும் சொல்லப்போனால் விருகம்பாக்கத்தில் முனுசாமி நாயக்கர்னு ஒருத்தர். இப்போ நம்ம இந்தியன் படத்தில் வந்து அந்த வெள்ளைக்காரன் கொடியை கட்டிட்டு தேசிய கொடியை ஏற்றுறதுனால கமல் பாதிக்கப்படுறதை பார்க்குறோம்ல, இதே வேலையை இங்கே விருகம்பாக்கத்தில் முனுசாமி நாயக்கர்னு ஒருத்தர் பண்ணியிருக்காரு. அவர் அழைச்சிட்டு போய் ஒரு கட்டை விரலை கட் பண்ணிவிட்டு அங்கே அப்படியே விட்டுட்டு போயிட்டாங்க வண்டலூர் பகுதி காட்டில். இது மாதிரி ஒவ்வொரு ஊர்கள்லையும் கன்னியாகுமரியில் ஆரம்பித்து சென்னை வரைக்கும் திருத்தணி வரைக்கும் ஒவ்வொரு ஊர்லேயும் சுதந்திர போராட்டத்துக்கும் எல்லை போராட்டத்துக்கும் மொழி போராட்டத்துக்கும் நிறைய உயிரை விட்டவர்கள் பாதிக்கப்பட்டவர்கள் இருக்காங்க. அவர்களை பேரை சொல்லி கொண்டு வரலாம். இவங்க என்ன பண்ணுறாங்க, அதையும் மீறி ஒரு சில திட்டங்கள் வைக்கணும்னா எந்தெந்த இடத்துல எந்தெந்த சமூகத்தை சேர்ந்தவங்களை வைக்கலாம் அப்படின்னு பார்த்து வைக்கிறாங்க. இது போல் நிறைய இருக்காங்க. இந்த மாதிரி தலைவர்களை விட்டுட்டு திரும்புகிற இடம்லாம் கலைஞர் இருந்ததுன்னா, இப்போது seeman பேசுறது வந்து ஏதோ உணர்ச்சி வசப்பட்டு ஆவேசப்பட்டு பேசுறாரு அப்படிலாம் நினைக்கக்கூடாது. இது வந்து எல்லாருக்குமே வெறுப்பாக தான் இருக்கும் நமக்கு.
இல்ல, தொடர்ந்து திராவிட கட்சிகளுக்கு வேலையே இதுதான் அப்படிங்கிற மாதிரி தானே அரசியல் களம் இருக்கு.
ஆமாம், அவங்க வந்து உங்களுக்கு பிரச்சாரத்தை நம்பி தானே இருக்காங்க. என்ன பழைய காங்கிரஸ் தலைவர்கள்லாம் சொல்லுவாங்க ஆரம்ப காலத்தில். இப்போ வந்து உங்களுக்கு சமூக ஊடகங்கள்லாம் நிறைய வந்துருச்சு. அப்போல்லாம் சமூக ஊடகங்கள்லாம் ரொம்ப குறைவதில்லை. திராவிட இயக்கங்களுக்கு எழுத்தும் பேச்சுமே ஆயுதம், காங்கிரஸ் கட்சிக்கு ஆயுத எழுத்தே என்னன்னு தெரியாது அப்படின்னு சொல்லுவாங்க.
தெரியாது.
அப்படியெல்லாம் பழைய காலத்தில் நிறைய விமர்சனம் பண்ணுவாங்க. ஏன்னா இவர்கள் வந்து அந்த மாலை நேரத்திலே மயக்கும் பொழுதிலே கழக கண்மணிகளேன்னு அழகாக மீட்டிங்கில் ஆரம்பிப்பாங்க. காங்கிரஸ் கட்சிக்காரங்க பார்த்தீங்கன்னா அந்த காலத்தில் கதர் சட்டை போட்டிருப்பாங்கல்ல, அளவெடுக்காமல் அப்படியே தைக்கிறது, வேஸ்ட்டு பண்ணாமல் தைக்கிறதுன்னு அது மாதிரி ஆரம்பித்து காரியதரிசி அவர்களே வந்தே மாதரம்னு சொல்லும் போதே அந்த கூட்ட இளைஞர்களை கவர்வதற்கு தவறிட்டாங்க அப்படின்னு சொல்லுவாங்க.
நிச்சயமா.
இதை வந்து பார்த்தீங்கன்னா இது என்ன ஆகி போச்சுன்னா, ஒரு கட்டத்தில் வந்து இந்த விளம்பர மோகங்கள் ரொம்ப அதிகமாகி போய் ஒரிஜினலை கொஞ்சமாக வச்சுட்டு விளம்பரங்கள் வந்து எழுபத்தஞ்சி பர்சன்ட் நம்ம ஸ்டார்டிங்கில் சொன்ன மாதிரி சுண்டைக்காய் கால் பணம் சுமக்கூலி முக்கா பணங்கிற மாதிரி ஆச்சு. இதோட உச்சகட்டம் தான் திரும்புகிற இடத்தெல்லாம் ஒரு இயக்கத்தோட தலைவர் பெரிய எல்லாத்துக்கும் அதையே வைக்கிறதுனா சரிப்படாதுல்ல.
கண்டிப்பா, கண்டிப்பா.
அது வந்து ஒரு வெறுப்பு தான் சம்பாதிக்கும். அவர் வந்து seeman அவர்கள் பேசுகிறது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் எக்ஸ்ட்ரீமாக தெரிகிற மாதிரி இருந்தால் கூட அது ஒரு வகையில் உணர்வோட வெளிப்பாடு தான். நமக்கு பிடிக்காதவங்களை எப்படி இங்கே திரும்ப பார்த்துட்டு இருக்க முடியும்? உங்களுக்கு வேண்டியவர் தமிழ்நாட்டுக்கே வேண்டியவரா? நீங்கள் என்ன தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த தேர்தலில் வந்து எண்பது பர்சன்ட் ஓட்டு வாங்கி வந்தீங்க, இல்லை பதிவான ஓட்டில் எண்பது பர்சன்ட் வாங்கி வந்தீங்களா?
நிச்சயமா.
அப்படிலாம் கிடையாது இல்லையா? அது எதுக்கு எல்லாருடைய பேரும் கலந்து வைக்கலாமே? இதுக்கு நான் உங்களுக்கு ஒரு பெஸ்ட்டு எக்ஸாம்பிள் சொல்லணும் அப்படின்னு நினைக்கிறேன். அமெரிக்கா தான் உலகத்திலே மிகப்பெரிய வல்லரசு நாடு இல்லையா?
ஆமா.
அமெரிக்காவை ஒட்டி அதுக்கு கீழே கிட்டத்தட்ட தொண்ணூறு கிலோமீட்டர் தூரத்தில் எல்லை பகுதியிலேருந்து கியூபா அப்படின்னு ஒரு நாடு. கியூபானால எல்லாருக்கும் ஃபிடல் காஸ்ட்ரோவோட பேர் தானே ஞாபகம் வரும்.
ஃபிடல் காஸ்ட்ரோ.
அவர் எத்தனை வருஷம் அந்த நாட்டுக்கு அதிபராக இருந்தார்? அதாவது அந்த நாடை வந்து தனிமைப்படுத்துறதுக்காக என்னென்ன பண்ண முடியுமோ அத்தனையும் பண்ணாங்க. ஃபிடல் காஸ்ட்ரோவை கொல்றதுக்கு எத்தனைமோ பண்ணாங்க. சர்வதேச நாடுகளோட ஒத்துழைப்பு, இந்த ஒப்பந்தங்கள் இல்லாமல் ஒரு நாடு தனிச்சு இயங்கிறதே கடினமான ஒரு சூழ்நிலையில் கூட எல்லாத்துலேயும் சுயசார்பு தன்மை கொண்டு வந்தவர். கொரோனா காலத்தில் கூட பார்த்தீங்கன்னா அந்த கியூபா நாட்டிலேருந்து வந்த மருத்துவர்கள் தான் பல பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொரோனாவுக்கு மருத்துவம் கொடுக்கறதுக்கெல்லாம் பல நாடுகளுக்கு வந்து பண்ணாங்க. ஆயுத புரட்சியில் தான் கண்டுபிடிச்சாங்க. அவரை வந்து பார்த்தீங்கன்னா அந்த லத்தீன் அமெரிக்க நாடுகள்லேருந்து ஒரு மூத்த பத்திரிகையாளர் வந்து ஒருத்தர் இன்டர்வியூ பண்ணுவார். அந்த புத்தகத்தை நான் படித்தேன், ரொம்ப நாளைக்கு முன்னாடி படித்தது, பேர் மறந்து போச்சு. அதில் அவர் சொல்லுவார் ஒரு இடத்துல, முதல்ல நாங்கள் வந்து அவர் நீண்ட காலம் அதிபராக இருந்தவர், ஒரு முக்கியமான அதிபர்,
ஆமா, நான் கிட்டத்தட்ட ஒரு நாற்பத்தி ஒன்பது ஆண்டு காலம் நினைக்கிறேன்.
கிட்டத்தட்ட ஒரு அதிபராக இருந்திருக்காரு இல்லையா?
ஆமா,
அவரை கேட்கும்போது என்ன பண்ணுவாங்க, அவருடைய முகம் வந்து அரசாங்கத்தோட எந்த இடத்துலையுமே அந்த புகைப்படங்கள் இருக்கவே இருக்காது. அவங்க வந்தோடனே முதல் திட்டமே என்ன கொண்டு வராங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, எந்த இடத்துலையும் உயிரோடு இருக்கிறவங்களோட பெயரோ சிலையோ இருக்கக்கூடாதுங்கிறது முதல் ஒரு விஷயமா கொண்டு வராங்க. அடுத்தது இயக்கம்ங்கிறது அங்கே ஒன்று தான் இருந்தது. அப்போ நிறைய அந்த பத்திரிகையாளர் கேட்குறாங்க, உங்களுக்கு வந்து உச்சகட்டமாக முழுமையான அதிகாரம் அத்தனையும் கொடுத்துருக்காங்க, இதெல்லாம் நீங்கள் முழுமையாக பயன்படுத்தியிருக்கீங்களா அப்படின்னு கேட்கும்போது, அப்படியெல்லாம் நான் பயன்படுத்தலை, அதிகாரத்தோட தலைவராக நான் இருந்தால் கூட எல்லாரும் என்ன சொல்கிறாங்களோ முடிவெடுத்து என்னுடைய கருத்தையும் நான் சொல்லுவேன், எது ஏற்றுக்கிறாங்களோ அதை தான் நான் முடிவு பண்ணுறேன். தனிநபர்கள் என்னைக்கு வந்து அதிகாரத்தில் கோல வச்சுறாங்களோ அந்த நாடு வந்து முன்னுக்கு வரவே வராது அப்படிங்கிறோம். இன்றைக்கி நம்ம உலக நாடுகளில் பல நாடுகள் பொருளாதாரத்தில் வளர்ச்சி அடைஞ்சிருக்கலாம், வீழ்ச்சி அடைஞ்சிருக்கலாம். கியூபாங்கிறது வந்து அமெரிக்காவிற்கு பயந்து எந்த நாடுகளும் உதவி செய்யாத கூட காலகட்டத்தில் கூட சுயசார்பு தன்மையோடு வளர்ந்தாங்க. வளர்ந்த நாடுகளில் குழந்தை இறப்பு விகிதம்னு ஒன்று இருக்குல்ல, அதை விட பல மடங்கு நில் பேலன்ஸில் கொண்டு வந்தாங்க. நோய்வாய்ப்பட்டவர்கள்ங்கிறது நில் பேலன்ஸில் கொண்டு வந்தாங்க. வறுமையால் உயிர் விடுபவர்களை நில் பேலன்ஸில் கொண்டு வந்தாங்க. இப்படியெல்லாம் சாதனை படைத்த அவருடைய பேரை பல இடங்கள்ல இருக்காது.
கண்டிப்பா.
அப்போ ஒன்றே ஒன்று சொல்வார் அந்த இடத்துல, என்னுடைய பர்சனல், என்னோட நிறைய பேர் என்னோட ஆர்வமாக என்ன பண்ணுவாங்க, என்னோட புகைப்படத்தை கேட்பாங்க. எந்த அரசு அலுவலகங்கள்லையும் என்னோட புகைப்படங்கள் இருக்கிறது இல்லை, அரசு கட்டிடங்கள்லையும் என்னுடைய பெயர்கள் இருக்கிறது இல்லை. ரொம்ப கேட்டாங்கன்னா என்ன பண்ணுவோம், என்னுடைய பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ ஒன்று இருக்குது, நான் அன்போடு அனுப்பி வைப்பேன். அந்த பேட்டியை படிக்கணும். ஏன்னா எல்லாம் என்ன நினைக்கிறாங்கன்னா, நம்ம முகம் தெரிஞ்சாலே நம்ம வந்து வந்துடலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க.
கண்டிப்பா, கண்டிப்பா.
அப்படி அல்ல. நீங்கள் மனசில் எந்த அளவுக்கு இன்றைக்கி ஃபிடல் காஸ்ட்ரோ இன்றைக்கி இங்கேருந்து நம்ம பேசிகிட்டு இருக்கோம் இல்லையா, இந்த எண்ணங்கள் இருக்கணும். இப்போ இதுதான் வந்து ஒரு நல்ல தலைவர்களுக்கு அழகை தவிர, இதை விட்டுட்டு திரும்புகிற இடத்துல என் சிலையை வச்சுக்கிறாங்கிறது, திரும்புகிற இடத்துல என் பேராக இருக்கணுங்க. அது எந்த உங்கள் இயக்கத்தை கூட இருக்கட்டும், உங்கள் இயக்கத்தில் கலைஞர் மட்டும்தான் பெரிய தலைவரா?
கண்டிப்பா இல்ல, நிச்சயமா சொல்லப்படுது. இப்போ ஒரு திட்டம் கொண்டு வராங்கன்னா அது ஒண்ணும் சொந்த பணத்துல யாரும் கொண்டு வரல இல்லைங்களா, மக்களுடைய பணம். அப்ப மக்களுக்கு சேவை அப்படின்னும் போது அது ஒரு பொதுத்தன்மையா தானே இருக்கணும். இது சரியான ஒரு க கருத்தா தான்.
இல்லை, இது எல்லா அரசியல் கட்சிகளுமே சேர்ந்து உட்கார்ந்து ஒரு முடிவுக்கு வரணும். அசம்பிளி சில விஷயங்கள் நடக்கும்போது எல்லாத்துலேயும் இந்த மாதிரி இயக்கம் சார்ந்தவர்கள் பேர், ஆளுங்கட்சி சார்ந்தவர்கள், எதிர்கட்சி சார்ந்தவர்கள் பேர் வைக்கணுங்கிற அவசியம் இல்லை.
கண்டிப்பா. இல்ல,
இறந்தவர்களோட பேர் நினைவிடமாக ஒரு விஷயங்களை ஒன்று ரெண்டுக்கு வைக்கலாமே தவிர, இது வந்து ரொம்ப அடாவடியாக இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா திராவிட இயக்கங்கள். ஓ seeman கூட ஒரு வாட்டில் அழகாக சொல்லியிருக்கார்ல, கழிப்பிடத்துக்கும் தே இதை தவிர மற்ற இடங்கள்லையும் வச்சுருக்காங்கன்னு சொல்கிறாங்கல்ல.
குடிப்பிடத்துக்கும் எல்லா இடங்களுக்கும் வச்சிருக்கீங்க.
ஓகே, இப்போ நான் ஒரு விஷயம் கேட்குறேன். முதன் முதல்ல மது விலக்கை ரத்து செய்து மது விற்பனையை தொடங்கி வச்சது யாரு?
கலைஞர்.
கலைஞர் தானே. ராஜாஜி வந்து காங்கிரஸ் ஆட்சி காலத்திலே அதை தடை பண்ணியிருப்பார். காங்கிரஸ் ஆட்சி காலம் வரைக்கும், அதுக்கப்புறம் அறுபத்தி ஏழு வரைக்கும் கூட அது கொண்டு வரல. அண்ணா முதலமைச்சராக இருக்க வரைக்கும் கூட மது விற்பனையை கொண்டு வரல. அதுக்கப்புறம் கலைஞர் தான் கொண்டு வராரு. கொட்டுற மழையில் காரில் போயிட்டு கொடையை பிடிச்சிட்டு கலைஞர் வீட்டுக்கு போய் ராஜாஜி வந்து வேணான்னு கம்பல் பண்ணுவார். ராஜாஜி மேலே நமக்கு ஆயிரம் விமர்சனங்கள் இருக்குது பல விஷயங்களில்.
விமர்சனம் நிச்சயமா.
ஆனால் இந்த மதுங்கிறது வேணாங்கிறதுல அவர் உறுதியாக நின்னார் இல்லையா? குமரி அனந்தன் இருக்கார், மதுவை நடத்துன்னு சொல்லிட்டு மது இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு பாத யாத்திரையை நடந்துறாரு. கடைசியாக சசி பெருமாள்னு ஒருத்தர் சேலத்தில் டவரில் ஏறி இறந்தார் இல்லையா? இந்த குடி இந்த குடியை நீங்கள் சரி பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் வந்து தமிழ்நாட்டில் பெரிய பிரச்சனையே குறைஞ்சி போச்சு. அண்மையில் நடந்தக்கூடிய இதே சில காலகட்டங்களில் கடந்த வருடத்துக்குள்ளே நடந்து பார்த்தீங்கன்னா கள்ளக்குறிச்சி விஷச்சாராயத்தை பார்த்தோம்ல, அதுக்கு முன்னாடி மரக்காணம் விஷச்சாராயத்தை பார்த்தோம்ல,
ஆமா, கிட்டத்தட்ட ஒரு நூறு பேருக்கு மேல.
இன்னும் இறந்துருக்காங்க இல்லையா?
ஆமா
இப்போ வந்து இந்த அளவுக்கு ஒரு புரட்சிகரமான திட்டத்தை கொண்டு வந்தவரும் கலைஞர் தானே. அதனால் அதை பார்க்கணும்.
அதாவது நாம சில
சரி, மதுபான கடைகளுக்கும் கலைஞர் பேரை வச்சுட்டாங்கன்னா நம்ம ரொம்ப வரவேற்கலாம். அதுவும் அவர் திட்டம் தானே. இடையில எத்தனை கொண்டு வந்தால் கூட தமிழகத்தில் மது மதுவெல்லாம் தடை செய்யப்பட்ட பிறகு முதன் முதல்ல கொண்டு வந்தது வந்து கலைஞர் ஆட்சி காலத்தில் தான் கொண்டு வந்தது.
ஆமா.
அதன் நினைவாக இப்போது குதிரை பந்தயத்தை நிறுத்தினது நினைவாக ஒரு சிலை வச்சுருக்கோம் இல்லையா? அது மாதிரி ஒரு இடத்துல முதன் முதல்ல தமிழகத்தில் மது விற்பனை அறிமுகப்படுத்தினதுக்காக கலைஞருக்கு ஒரு சிலையை வைக்கலாம்னு வச்சுட்டா கூட நல்லா தான் இருக்கும். ஆனால் அவங்க கேட்கணுமே.
கண்டிப்பா சார், நிச்சயமா மாற்றம் அப்படின்றது முதல்ல மக்களிடையே உருவானாதான் இதுக்கான தீர்வு கிடைக்கும் அப்படின்றது ரொம்ப அழகா எங்ககிட்ட பகிர்ந்துக்கிட்டீங்க. நன்றி சார்.
நன்றிம்மா.
மீண்டும் மற்றொரு சுவாரஸ்யமான அரசியல் நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.